முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவோட தொகுப்பில் பார்த்திங்கன்னா முசிறியின் அடையாளங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கும் முசிறியின் முழு நேர கிளை நூலகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள்லாம் இருக்குது. இப்போ இரண்டு தளங்களுடன் கூடிய ஒரு அடுக்குமாடி கட்டடத்தையும் வந்து நம்ம முசிறியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்குது, அதில் எப்படிலாம் நம்ம பொதுமக்கள் வந்து பயன்பெறலாம், அதில் உறுப்பினர் ஆகிறதுக்கு என்னென்ன முறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நூலகர் அவர்கள்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிவு பசிக்கு எப்பொழுதுமே நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா புத்தகங்கள் தான். இந்த புத்தகங்கள் தான் வாசிப்பு திறன் தான் நம்மளோட வாழ்க்கைக்கு பெரிய நிலைக்கு கொண்டு போகுங்கிறது நிறைய முன்னோர்கள் சொன்னது. அதை நடைமுறையும் படுத்திகிட்டு இருக்காங்க இன்றைய அளவுக்கு இருக்க முதியோர்கள். அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். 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 நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் நூலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. கண்ணை கவர் வண்ணங்கள் கருத்தாய் பல எண்ணங்கள் தத்தை மொழி வித்தை தரும் நூலகம் அம்மா. காலம் சொல்லும் நூல்களும் இங்கே, விழிகள் வாங்கும் மொழிகளும் இங்கே, நித்தம் வரும் சொந்தம் எனும் நூற்சக்கரம், தற்கால முறையும் இக்கால நிலையும் மாற்றங்கள் காட்டும் விண்ணேற்கும் நிலையும் அறிவாற்றல் வேண்டும் என்னாலும் நீயே.
இந்த முசிறி நூலகத்தில் வந்து இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கவர் டிஎன்பிஎஸ்சி பரீட்சையில் பாஸ் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பணி அரசு பணியில் இருக்கவர். அவர்கிட்ட இந்த அனுபவங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்கள். இந்த லைப்ரரி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு யூடியூப் சேனல் முசிறியை நேசிப்போம் சேனலுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லைப்ரரி பார்த்திங்கன்னா சுமார் நான் வந்து 25 வருஷமாக லைப்ரரிக்கு வந்துகிட்ருக்கேன். முன்னாடி பிஎஸ்சி படிக்கும் போது இங்கே தான் வந்து டிஎன்பிஎஸ்சிலாம் படித்து குரூப் 4ல் பாஸ் பண்ணி இப்போ வந்து குரூப் 2 ஆஃபீஸராக முசிறி மாவட்ட கல்வி அலுவலகத்தில் அசிஸ்டண்ட்டாக இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இங்கே வந்து ரெஃபரன்ஸ் புக்கு நிறைய இருக்குது. போட்டித் தேர்வுக்கான புக்கெல்லாம் நிறைய இருக்குது. டெக்ஸ்ட் புக்கு எல்லா புக்கும் இருக்குது. நீங்கள் வந்து படித்து பயன்பெற்று டிஎன்பிஎஸ்சி குரூப் 1, ஐஏஎஸ்ஸு அனைத்து நூல்களும் இங்கே இருக்குது. வந்து படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறைஞ்சபட்சம் நீங்கள் இந்த பரீட்சையிலெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரத்தெல்லாம் அந்த செலவிட்டீங்க?
இல்லை, காலையில் குளிச்சுட்டு வீட்டில் குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்துட்டோம்னா அப்படியே இங்கே தான் லைப்ரரியில் தான் இருப்போம். அப்போ வந்து எப்படின்னா இப்போ வந்து முழு நேர லைப்ரரி ஆச்சு. அப்போ வந்து 12 மணி 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் திருப்பி வீட்டுக்கு போயிட்டு பார்த்தோன்னா ஸ்கூல் போகிற மாதிரியே காலையில் வந்துடுவோம். ஈவினிங் தான் வீட்டுக்கு போவோம். அந்த மாதிரி இருந்தால் அப்போ அந்த செல்வராஜன் லைப்ரரி இருந்தார். அவர் நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணார், ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். இப்போ இருக்க நூலகரும் நல்லா உதவி செய்வார். முசிறி மக்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்கள் இதை யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க, பழைய நூலகத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இது பிரம்மாண்டமாக முதல் தளம், தரைத்தளம்னு இரண்டு தளங்கள் கொண்டு இருக்குது. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது?
மிகவும் பிரம்மாண்டமானதாக இருக்குது. நான் தமிழக முதல்வருக்கு இதற்காக நன்றியை சொல்லிக்கிறேன். அதே என்னன்னா களம் அமைப்பினர் வந்து முசிறி லைப்ரரிக்காக முழு முயற்சி எடுத்து இதை 1,20,000 1,20,00,000 நினைக்கிறேன். அந்த அமௌண்ட்டுக்கு இதை இப்போ இது பண்ணியிருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்குது, மிக பிரம்மாண்டமாக இருக்குது. திருச்சி, மெட்ராஸ் அந்த லெவலில் முசிறி நூலகம் அமைஞ்சிருக்கு. இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்க மாணவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள்லாம் தயாராகிறப்ப எப்படியெல்லாம் இருந்தீங்க? என்னதெல்லாம் அதிகமாக படிச்சீங்க? இப்போ போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கவங்க என்னெல்லாம் அதிகமாக படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
போட்டித் தேர்வுனா 6 to 12வது வரல உள்ள டெக்ஸ்ட் புக்கு மாணவர்கள் படிக்கிற அந்த பாட புத்தகங்கள் ஃபுல்லாகவே எல்லா புக்குமே படிக்கணும். அடுத்து இல்லாமல் நாங்கள் கிளாஸ் போயிட்டு வந்தோம். அப்போ இப்போ வந்து கிளாஸ் கூட தேவையில்லை. ஆனால் வந்து இந்த 6 to 12 வரல அனைத்து வகையான புத்தகங்களையும் படிக்கணும். பாட புத்தகங்கள் படித்தாலே போதும். நம்ம கிளாஸ் போகணும் கூட அவசியம் இல்லை. ரெகுலராக படிக்கணும். ரெகுலராக படித்து A to Z அட்டை டு அட்டைன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அனைத்தையுமே படித்தோம்னாவே போதும், பாஸ் பண்ணலாம், நிச்சயம் பாஸ் பண்ணலாம். அது வந்து நான் வந்து எடுத்துக்காட்டு, நாங்களாம் இங்கே தான் படித்தோம். மிகப்பெரிய எதுவுமே செலவு இல்லை. வெறும் ஒரு 10 ரூபா கூட செலவு இல்லை, எதுவுமே கொடுக்கல, படித்தது மட்டும்தான் எங்களுக்கு. அதனால் நூலகத்துக்கு வந்து படித்தாலே நீங்கள் அரசு பணியெலாம் வாங்குறது ரொம்ப ஈஸி.
நம்ம முசிறி நூலகம் வந்து நிறையா பேர்த்த போட்டித் தேர்வுகளில் பாஸ் பண்ணி அவங்களாம் இன்றைக்கி நிறைய பேர் வந்து அரசு பணியில் இருக்காங்க. அவங்க போல் இருக்கவங்க தான் இப்போ இந்த லைப்ரரியில் இருந்துக்கிட்டு இந்த புக்கு படிச்சுட்டு இருக்கவங்க. வணக்கம் மேடம், உங்களோட பேரை சொல்லுங்கள்,
என் பேர் ஸ்ரீ காயத்ரி.
என்ன படிச்சிருக்கீங்க,
நான் பிஎஸ்சி மேக்ஸ் பிஎட் படிச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் என்ன ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் வென்றிருக்கீங்க,
இப்போ நான் டிஎன்பிஎஸ்சி கடந்த குரூப் 4ல் வந்து வின் பண்ணியிருக்கேன். நான் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு.
எங்கே?
இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன் திருச்சியில்.
ம்
அப்பா லைப்ரரியனாக தான் இருக்காங்க.
ம்
சின்ன வயசுலேருந்து சொல்லுவாங்க, லைப்ரரி வா புக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
சரின்னு நானும் படிப்பேன், ஓரளவு புக்கு படிப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் குரூப் 4. அப்போ வீட்டில் இருக்கிறப்ப நிறையா டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும், படிக்க முடியாது, கன்சிஸ்டன்ஸாக படிக்க முடியாது.
ம்
டிவி பார்க்கணுன்னு தோணும், ஏதாச்சும் தோணிகிட்டே இருக்கும். அதனால தான் சரி இது சரி வராதுன்னு சொல்லிட்டு லைப்ரரி, முசிறி லைப்ரரிக்கு வந்து படித்தேன். இங்கே வந்து காலையில் 10 மணி வரையும் படித்தேன். 10 மணி வந்து உட்காந்தோம் அப்படின்னா 1 மணி வரைக்கும் கன்சிஸ்டன்சியாக படிக்க முடியும். நம்ம டிஸ்டர்பன்ஸு, ஃபோன் பார்க்கணுன்னு கூட தோணாது. எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் படிப்பாங்க. அவங்க படிக்கிறத பார்த்தா ஐயோ அவங்கெல்லாம் படிக்கிறாங்க, நம்ம சும்மாவே இருக்கோம், நம்மளும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவங்க இருக்கிறத பார்த்து நம்மளும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூட தோணாது, படிச்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் லஞ்ச் பிரேக் அப்புறம் உட்காந்து படிப்போம். வீட்டில் ஃபோன் பண்ணி வாங்க வாங்கம்பாங்க, வரவே தோணாது.
ம்.
சரி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி படித்து தான் நான் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்கேன்.
இன்றைக்கி இந்த முசிறி லைப்ரரி இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவுனுச்சுன்னு சொன்னீங்க. அதில் என்னென்ன விருப்பமான புத்தகங்கள்லாம் நீங்கள் எடுத்து படிச்சீங்க, இதில் நீங்கள் வெற்றியாக இருந்தது?
ம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் எல்லா புக்குமே இருக்குது. அதுவும் இல்லாமல் மேகசின்லாம் நிறையா வரும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின்லேருந்து தான் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ன்னு சொல்லி பஞ்சாவே கொஸ்டின் பேங்க் நிறையா இருக்கும், அதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஹெட் ஆஃபீஸ் ஹெட்டு லைப்ரரியன் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைப்பாங்க, இங்கே மாடல் எக்ஸாம்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த மாடல் எக்ஸாமும் அட்டன் பண்ணி அதுவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நிறையா பேர் வந்துட்டு அமௌண்ட் கட்டி படிக்க முடியாதுங்க இல்லையா, அவங்களுக்கு ஃப்ரீயாகவே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த மாவட்ட மைய நூலகம் சொல்லி திருச்சிராப்பள்ளியில் இருந்துச்சு. அங்கே தான் வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் எக்ஸாம்லாம் வச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமௌண்ட் கட்டி படிக்க முடியாதவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுறாங்க.
இப்போ இந்த நூல் வாசிப்பு திறனை வந்து மேலும் மேலும் மேம்படுத்திக்கிறதுக்கு என்ன எவ்வளவு நேரங்களை மக்கள்லாம் செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ முக்கியம்னு முதல்ல சொல்லுங்கள்.
ஓகே. டெய்லி 1 ஹவர் கன்சிஸ்டன்சியாக படித்தாலே நமக்கே வந்துட்டு இப்போ வந்து 6 to 7 free time, அப்போ நான் புக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி புக் எடுத்திங்கன்னா அடுத்த டைமும் அடுத்த நாளும் உங்களுக்கு அந்த 6 to 7 book படிக்கணும்னு தான் தோணணும். அந்த மாதிரி நம்ம படிக்க படிக்க அதுவே நமக்கு ஆர்வமாக வந்துடும். நம்ம ஏதாச்சும் வேலை செஞ்சால் ஐயோ அந்த கதை என்னாச்சு அப்படின்னு யோசிக்க தோணும். அந்த புக்கை நம்ம இன்னும் கம்ப்ளீட் பண்ணலையே அப்படின்னு யோசிக்க தோணும், படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம படித்தாலே நமக்கு ஆர்வம் தன்னாலே வந்துடும்.
இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் வந்து பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு இந்து சமய அறநிலையத்துறையில் ஒரு அரசு பணியாளராக இருந்துகிட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம்.
இப்போ தொடர்ந்து எப்படி இந்த லைப்ரரி நேரத்தை எல்லாம் லைப்ரரிக்கு வரணுங்கிற எண்ணத்தை உட்படுத்திக்கிறீங்க மற்றும் அதுக்கு எந்த நேரத்தை செலவு பண்ணுறீங்க? இல்லை கண்டிப்பாக இனிமேல் வருங்காலத்தில் இல்லை வேலை கிடச்சிருச்சு அதுவே நமக்கு பணி சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த லைப்ரரிக்கு வரதை தவிர்த்துருவீங்களா?
ம். ம். இல்ல, அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான் வீட்டுக்கு வர டைமே 8:00 அந்த மாரி ஆகிரும்.
ம்.
அதனால நான் என்ன பண்ணலான்னா, சாட்டர்டே, சண்டே லீவு தான் எனக்கு மேக்ஸிமம்.
ம்.
அதனால அந்த டைம்ல வந்து நான் படிக்காத அந்த ஒரு வாரம் படிக்காதத அந்த சாட்டர்டே, சண்டே வந்து யுட்டிலைஸ் பண்ணிப்பேன்.
ம். ம். இப்போ இந்த லைப்ரரிக்கு வரவங்களாம் எப்படி இந்த லைப்ரரியை பயன்படுத்தணும், முக்கியமாக எந்த அளவுக்கு இந்த ஒவ்வொரு புத்தகங்களும் நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா பொக்கிஷங்கள் இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லுங்கள்.
ம். ஃபர்ஸ்ட்டு நான் லைப்ரரிய வந்து நம்ம வீடா பார்த்துக்கணும்.
ம்.
நம்ம வீட்ல எப்படி ஒரு சின்ன ஒரு குப்பை போட மாட்டோம்.
ம்.
வீடெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சா கிறுக்க மாட்டோம்ல. அது மாரி கொஞ்சம் புக்க பத்திரமா பார்த்துக்கணும்.
ம். ம்.
இது ஒவ்வொருத்தரும் பயன்படுத்த வரவங்க, இது நம்ம வீடு, நம்ம புக்கு, நம்ம புக்க எப்படி நம்ம பாதுகாப்பா வச்சுப்போம், நம்ம பொருட்கள் எப்படி பாதுகாப்பா வச்சுப்போமோ, அது மாரி பத்திரமா வச்சுக்கணும்.
ம். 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 முக்கியமாக நீங்கள் இந்த இதில் தேர்வில் வெற்றி அடிக்கிறதுக்கு என்ன புக்கு உங்களுக்கு உதவுச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ என்ன புக்கு?
அதாவது இது சார்ந்த புக்கு இந்த இந்த இது.
ஆ மோட்டிவேஷன்ஸ் புக்கு வந்து ரொம்ப உதவுச்சு.
ம்.
அதாவது ரொம்ப நம்மளால முடியுமா?
ம்.
அப்படின்ற மாரி ரொம்ப டவுனா இருந்தப்ப, அந்த புக்க படிக்கிறப்ப ஒரு மோட்டிவேஷன் வந்து, சரி நம்மளால முடியும், நம்மளால ஏன் முடியாது?
ம். ம். ம்.
அப்படின்ற மாரி தோணுச்சுங்க சார்.
ம். நீங்கள் இந்த லைப்ரரி பழக்கம் ஒரு நல்ல பழக்கமாக வச்சுருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ பேர்த்துக்கு இந்த மாதிரி புக்கு வந்து கொடுத்துருக்கீங்க? இல்லை வீட்டில் எவ்வளோ புக்கு வச்சுருக்கீங்க?
அப்பா லைப்ரரியனா இருக்கனால வீட்ல நிறையா புக் இருக்கு சார். வீட்ல வந்து பாருங்க ஒரு குட்டி லைப்ரரி மாரியே இருக்கும்.
ம்.
புக்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஒரு 2, 3 ரேக் ஃபுல்லாவே புக்கா தான் இருக்கும்.
ம். இந்த இந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்தியிருக்காங்க.
எல்லாம் ம்.
உங்கள் பெற்றோர்களை கொஞ்சம் அறிமுகப்படுங்க.
ஆ இவங்க அம்மா, எங்க அம்மா.
சொல்லுங்களேன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? பாப்பா இப்போ படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் ஒரு லைப்ரரியாகவும் சொல்லுங்கள் சார், பொதுமக்களாகவும் சொல்லுங்கள்.
என் பேர் செந்தில்குமார். நான் இங்கே முசிறி லைப்ரரியில் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி திருச்சி வரநீர் லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன். இந்த முசிறி லைப்ரரி, இந்த லைப்ரரி உருவாகும் போது நான் தான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே தான் பார்த்துட்டு இருந்தேன். முதல் இந்த பிரம்மாண்டமான நூலகம் அமைஞ்சதுக்கு தமிழ் அரசுக்கு நன்றி சொல்லணும். அதே போல் தொண்டு நிறுவனமும் இந்த நன்கொடை வழங்கி இந்த நூலகத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த நூலகம் பார்த்திங்கன்னா அரசு நூலகம் மாதிரி ரொம்ப தனியார் நிறுவனத்தில் உள்ள நூலகம் மாதிரி IT centre லெவலுக்கு மாடர்னாக கட்டியிருக்காங்க. இது முசிறிக்கு பெரிய வரப்பிரசாதம். முசிறி மக்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த அனைவரும் இந்த நூலக பொருட்காட்சி மாதிரி இப்போ வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு அடுத்த நாள் வாசிப்பு திறன் அதிகரிக்கும். நிறைய நூல்கள் படிப்பாங்க. போட்டித் தேர்வுக்கு நிறைய மாணவர்களுக்கு இங்கே வந்து பயனடைகிறாங்க. என் பொண்ணு மாதிரி நிறைய பேர் இந்த நூல்களை படித்து அரசு தேர்வு மற்றும் பொதுத் தேர்வு எல்லா இதுலேயும் பாஸ் பண்ணி நல்ல வேலைக்கு போகணுன்னு நான் அவங்கள வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்கம்மா.
என் பேர் கிரிஜா.
ம்.
என் பொண்ணு லைப்ரரிக்கு வந்து படித்து வேலைக்கு போனதுனால ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம். நிலை மாற வேண்டும், புகழ் சேர்க்க வேண்டும், உன் வளர்ச்சியை தான் நூலகம் சொல்லும். அழகான நூலும் அறிவார்க்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம்.
இதுவரை நம்ம வந்து தரைத்தளத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதில் பிரம்மாண்டமான ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்தகங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த நூல்களை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த முதல் தளத்துக்கு வந்திருக்கோம். இந்த முதல் தளத்தில் என்னென்ன புத்தகங்கள் எல்லாம் இருக்குது, இதை எந்த மாதிரி மக்கள்லாம் பயன்பாட்டுக்கெலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன், குழந்தைகளுக்கு உண்டான பிரிவுகள்னு இருக்குது. குழந்தைகளுக்கு உண்டான புக்ஸு அனைத்துமே வந்து ஆங்கில வழியில் வர்ற புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. மற்றும் பார்த்திங்கன்னா முக்கியமாக தேவைப்படுறது ஆராய்ச்சி மாணவர்களுக்கெலாம் தேவைப்படுறது ரெஃபரன்ஸ் புக்கு, அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஹால் இது பாருங்களேன், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான புத்தகங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம நிறையா பேர் பொதுமக்களும் சொன்னது மாதிரி இந்த நூலகத்தை பார்க்குறப்ப ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அவங்க மற்றும் இந்த குரூப் 4 குரூப் 2 பரீட்சைக்கு வந்து நிறையா மாணவர்கள் தயாராகிட்டு இருக்காங்க. அவங்களாம் இந்த பாருங்கள், இவங்கள்ட்டயே கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நீங்கள் இவ்வளோ மும்முரமாக படிச்சுட்டு இருக்கீங்களே, என்ன சார் படிச்சுட்டு இருக்கீங்க, எதுக்காக படிச்சுட்டு இருக்கீங்க?
காம்படிட்டிவ் எக்ஸாம் தான் சார் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு 1.5 இயர்ஸாக படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ முசிறி லைப்ரரியில் தான் இத்தனை நாள் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ புதுசாக இப்போ இந்த லைப்ரரி கொண்டு வந்து சில ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ம்
அது இன்னும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்
என்ன மாதிரியே எல்லோரும் வந்து இங்கே படிக்கணுன்ட்டு நான் பிரியப்படுறேன். எல்லோரும் வந்துட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு இங்கே லைப்ரரி ஸ்டாஃப்ஸும் எல்லோரும் நல்லா ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணுறாங்க.
ம்
எனக்கு மேலும் இப்போ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ம்
இன்னும் இன்னும் நல்லா என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும் அப்படிங்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்.
ம் இப்போ என்ன மாதிரி புக்கெலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் இருக்கா இங்கே?
மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா புக்குமே இங்கே இருக்குது.
ம்
எல்லா ரெஃபரன்ஸ் புக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அதனால தான் நாங்கள் full and full library facility எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வரேன்.
ம் இந்த முசிறியில் இவ்வளோ பெரிய நூலகத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி மனசுலாம் தோணுது?
இல்லை சார், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
ம்
இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
Thank you.
Madam வணக்கம் மேடம். இப்போ நீங்கள் இந்த முக்கியமாக இந்த புக்கை பார்த்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன படிக்கிறீங்க, எவ்வளோ நாளாக அந்த லைப்ரரி யூஸ் பண்ணுறீங்க, எங்கேருந்து வரீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
சார் நான் முசிறி கலிங்கர் நகர்லேருந்து தான் வரேன். ஸோ 1 இயராக வந்துட்டுருக்கேங்க சார். இப்போ வர எக்ஸாம் வந்து குரூப் 4 வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
எவ்வளோ நேரம் வந்து இந்த லைப்ரரியை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் நான் ஒரு 9, 9:30 கிட்ட வருவேன்.
ம்
ஸோ ஈவினிங் வந்து 5 o'clock வரைக்கும் இருப்பேன்.
ம் இந்த லைப்ரரி எந்த அளவுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது சொல்லுங்கள்.
அந்த மாதிரி.
சார், வீட்டிலேருந்து சரியாக படிக்க முடியாது, சரியான சூழல் இல்லை. ஸோ இங்கே வந்து அக்சஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ம் ம்
அதுவும் இப்போ வந்து புதுசாக இந்த லைப்ரரி ஓப்பன் பண்ணிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சென்டரில் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இது வச்சுருக்கவும் இன்னும் எல்லோரும் ஈஸியாக வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அரசுக்கு இது சார்பாக நன்றி சொல்லிக்கூடிய.
நீங்கள் என்ன மாதிரி புக்கு உங்களோட தேடலாக இருக்குது, அதெல்லாம் கிடைக்குதுங்களா இங்கே?
ஆமாங்க சார். இப்போ எல்லாத்துலேயுமே வாங்க முடியல, ஸ்கூல் புக்ஸ்லாம் வந்து வாங்க முடியாது.
ம்
பட் லைப்ரரியில் இருக்கும்போது இங்கே எடுத்து நம்ம படிச்சுக்கலாம். அந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எல்லாத்துலேயும் வாங்க முடியாது. ஸோ எல்லா வகையான புக்குமே இங்கே இருக்குது.
ம்
ஸோ அது மூலிமா படித்து நாங்கள் தேர்வாகி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் அந்த மாதிரி உதவிகளை அவங்க செய்கிறாங்க.
இப்போ உங்களை மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராகவும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிறைய பேத்துக்கு வாய்ப்புகள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைப்ரரியில் வந்து படிக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம் தான்.
ம்
அதனால் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க லைப்ரரி வந்து படித்தாங்கன்னா, ஸோ இங்கே எல்லாருமே படிக்கிறாங்க, எல்லாம் சுற்றி இருக்கவங்களாம் படிக்கிறதுனால நல்ல சூழல் இருக்கும்.
ம் ம்
எல்லோரும் சேர்ந்து படிக்கும்போது நம்மளும் சேர்ந்து படிக்கும்போது நல்லா படித்து நல்லா கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து லைப்ரரி ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ம் ம்
படிக்கிறவங்க மெயினாக லைப்ரரி போய் படிங்க அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம டிஸ்கஷன் பண்ணி படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
ம்
ஸோ வீட்டில் படித்தோம்னா அது கொஞ்சம் வந்து முடியாது அந்தளவுக்கு. பட் இங்கேனா நம்மளுக்கு டவுட் வந்துச்சுன்னா பக்கத்தில் கூட கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
ம் ம்
அவங்க கொஞ்சம் சப்ஜெக்ட் நாலேஜ் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு இருக்கும்.
ம்
ஸோ நிறைய பேர்த்த மீட் பண்ணலாம். நிறைய எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்க சில ஐடியாஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பக்கத்துலேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் லைப்ரரி வந்து படிக்கிறது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ.
ரொம்ப அருமையாகவும் தெளிவாகவும் பதிலாக சொன்னீங்க. நீங்கள் வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறத்துக்கு எங்களோட முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக இங்கே வந்து இந்த போட்டித் தேர்வுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நூலகத்தை பயன்படுத்தி அனைவருக்கும் எங்களது முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ போட்டித் தேர்வுக்கு தயாராகிற மாணவர்கள் மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பள்ளி மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக உட்காந்து இந்த புக்கெலாம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சொல்லுங்கப்பா, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
இப்போ வந்து நாங்கள் முசிறி பாய்ஸில் 11th படிச்சிட்ருக்கோம்.
ம்
நானும் என் ஃப்ரெண்டும் இப்போ ஒரு கிளான்ஸ் லைப்ரரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் சும்மா ரெகுலராக வர மாதிரி வந்தோம்.
ம் ம் இப்போ இதை பார்க்குறப்ப எப்படி இருக்குது உங்களுக்கு?
இப்போ வந்து இப்போ ஒரு சில புக்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இந்தளவுக்கு புக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
ம்
இப்போ லைப்ரரியோட ஃபஸ்ட் டே அன்றைக்கி இந்தளவுக்கு புக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இன்னும் ஒரு சில புக்ஸு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் அது என்ன மாதிரி புக்ஸுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி காமிக் புக்ஸ் இருக்குல்ல, காமிக் புக்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ம் நீங்கள் அந்த தளத்தில் போய் பார்த்தீங்களா?
அப்புறம் பார்த்தோம், ஒரு சிலது இருந்தது.
ம் ம்
ஓல்டு ஸ்டோரிஸ், இந்த கோல்டன் ஸ்டோரிஸ் இதெல்லாம் ஓல்டு இதெல்லாம் இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து நியூவாக பாப்புலராக போய்கிட்டு இருக்க ஸ்டோரிஸ் இது இல்லை, அதெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க நிச்சயமாக.
ம் ம் ம்
இப்போ வந்து அதனால் ஒரு கிளான்ஸுக்கு வந்து இப்போ இன்செக்ட் பக்கமாக போய் பார்த்தோம்.
ம்
இன்செக்ட் பக்கத்தில் போய் பார்க்குறப்ப டெர்மைட்ஸ் இருந்தது.
ம்
டெர்மைட்ஸ்னால் கரப்பாம்பூச்சி இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி.
ம் ம் ம்
இது வந்து கரையான். கரையானை பற்றி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு வந்தப்போ இப்போ வந்து ஒரு கரையான் வந்து
ம் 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 பேஜ் ம்
இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து கரையான் தான் சாஃப்டான பாடியோடு இருக்குது, சாஃப்டான பாடியோட சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேஜில் மட்டுமே இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது வந்து சிலது மரத்தில் வாழும், சிலது மண்ணில் வாழும். அது மட்டும் இல்லாமல் அதுங்க வந்து ஒரு சில சமயம் கூட்டில் பெரிய நெஸ்ட் மாதிரி இந்த மாதிரி நெஸ்ட்டில் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து டெர்மைட் மவுண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அதில் டெர்மைட்டில் 3 வகை இருக்குது. ஒர்க்கர் ஒன்று, அதுக்கப்புறம் கிங், குயின், இன்னொன்று வந்து சோல்ஜர். அது வந்து இப்போ சோல்ஜருக்கு வந்து பெரிய ஜாஸும் அப்புறம் பெரிய தலையும் இருக்கும். அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. இப்போ யாரும் நெஸ்ட்டுக்குள்ளே கை வச்சா உடனே கடிக்கும். அதுக்கு வந்து சோல்ஜரை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஒர்க்கர் பீஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து கண்கள் கிடையாது, காதுகள் கிடையாது. கிங்கு வந்து 4 இறகுகளோடு இருக்கும், விங்ஸு 4 இருக்கும். அப்புறம் அதுங்களுக்கு வந்து பல கண்கள் இருக்குது. அடுத்து வந்து இது வந்து கிங், குயினு, ஒர்க்கரை பற்றி இந்த பேஜில் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து சோல்ஜர் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ குயின் பி வந்து முட்டையிடுறப்ப அதை வந்து முழுசாக குஞ்சுகள் சாப்பிட்டு தான் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குயின் வந்து இப்போ ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும், கிங் வந்து அதை விட சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சோல்ஜரு ஒர்க்கர்லாம் சின்ன வயசுலேயே தெரியும். இங்கே வந்து காட்டியிருக்க மாதிரி சோல்ஜர் வந்து பெரிய தலையோட ஜாஸோட இருக்கும். ஒர்க்கருக்கு அந்த மாதிரி கிடையாது, சின்ன தலைகள் தான்.
இப்போ நீங்கள் இவ்வளோ அருமையாக சொல்கிறீங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலகம் தான் உங்களுக்கு இந்த தகவலெல்லாம் கொடுத்துச்சா, இல்லை அதாவது கேட்டு பெற்றீங்களா?
இல்லை, இப்போ லைப்ரரிக்கு வந்து தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ அதோட பயன்பாடு எப்படி இருக்குது உங்களுக்கு? இதை நினைக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது?
பயன்பாடு நல்லா அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு புது ஃபீல், பசங்கள்லாம் வந்து படிக்கலாம் அப்படின்னு நான் ஜஸ்ட் நார்மலாக இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து நிறைய பசங்க யூஸ் பண்ணணும், ஸ்டடீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு ஸ்டடீஸில் இல்லைனாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது அப்படினால பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் இவ்வளோ நல்ல கருத்துக்கள்லாம் சொல்கிறப்ப நிறைய நாட்கள் வந்து இந்த லைப்ரரியை பயன்படுத்துகிறது மாதிரி தெரியுது. நீங்கள் எவ்வளோ காலமாக வந்து லைப்ரரிக்கு வர்றீங்க?
ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே. ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் லைப்ரரிக்கு, இந்த லைப்ரரிக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய லைப்ரரி போயிருக்கேன்.
லைப்ரரியில் எவ்வளோ நேரங்களை நீங்கள் செலவிடுவீங்க?
சுமாராக ஒரு 1 டே வரைக்கும் செலவு பண்ணுவேன் மேக்ஸிமமாக. குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 an hour இருப்பேன்.
அதாவது இந்த காலத்தில் வந்து மாணவர்கள் எல்லாமே வந்து கையில் செல்ஃபோனை வச்சுட்டு அலையிறாங்க. அதுக்கு மத்தியில் நீங்கள் வந்து ஒன் டே ஃபுல்லாக வந்து இந்த லைப்ரரியில் செலவு பண்ணுறேங்கிறீங்க. உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். இந்த செல்ஃபோனில் மோகத்தில் அலையிறவங்க அவங்கள பற்றியும் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து செல்ஃபோனில் நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டாங்க.
அது வந்து அடிக்ஷன் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் இருக்குது, அடிக்ஷனும் நார்மலாக இருக்கிறதும். நானும் அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுவேன். ஆனால் மார்னிங்கில் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். நைட் டைமில் கொஞ்சம் நேரம் பார்ப்பேன். ஒரு 7 to 9க்குள்ளே முடிச்சிருவேன் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் வீட்டில் வேலை இருக்கும். வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே புக்ஸு கொஞ்சம் வீட்டில் நான் வச்சுருப்பேன் எப்பயுமே. ஒரு மினி லைப்ரரி மாதிரி கொஞ்சம் இருக்கும். அதில்
எவ்வளோ புத்தகங்கள் வச்சுருப்பீங்க?
இப்போ வந்து ஒரு 300 இருக்கும்.
300. இதெல்லாமே நீங்கள் உங்கள் சொந்த பைசாவில் வாங்குனீங்களா இல்லை உங்களுக்கு பரிசுகளாக கிடைச்சதா?
பரிசுகள் வந்து ஒரு சிலது மட்டும் பரிசுகள் கிடச்சிது. எங்கள் அப்பா ஏற்கனவே நிறைய வாங்கி வச்சுருந்தாரு. எங்கள் அப்பாவும் லைப்ரரிக்கு போவார், புக்ஸ்லாம் படிப்பார்.
அதோட ஆர்வம் தான் உங்களுக்கு வந்துச்சா இல்லை உங்களுக்கு தன்னாலே ஏற்பட்ட ஆர்வமா?
அது வந்து ஸ்கூலில் நான் வந்து அப்போ சேலமில் படிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து லைப்ரரியில் மெம்பர்ஷிப் போட்டுக்கோங்க, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் போய் பார்த்தது தான். இப்போ ஒரு 2 இயர்ஸாக லைப்ரரி போயிட்டுருக்கேன்.
ரொம்ப அருமையாகவும் நல்ல கருத்துக்களையும் நல்ல தகவல்களையும் ஒரு பள்ளி படிக்கும் மாணவராக இருக்கும் பருவத்திலேயே இவர் வந்து புரிஞ்சு வச்சிருந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இவர் சொல்கிற போல் இந்த பள்ளி மாணவர்களும் இவரோட சக மாணவர்களுமே கேட்டு இது போல் அதாவது அறிவியல் சார்ந்த நிகழ்வுகளையும் வந்து நம்ம இந்த லைப்ரரியில் நிறையா கற்றுக்கலாங்கிற தகவல் இவர் மூலயமா கிடச்சிச்சு. இந்த தகவலுக்கும் நன்றி. முதல் தளம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விசாலமான இடப்பரப்பையும் மற்றும் காற்றோட்டம் நல்ல வெளிச்சங்கள்லாம் கொண்டு இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நிறையா மாணவர்கள் வந்து இந்த போட்டித் தேர்வுக்காக இந்த தளத்தை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த தளம் எப்படிலாம் அவங்களுக்கு பயன்படுதுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க சார், நாங்கள் கொளக்குடிலேருந்து வரோம். கொளக்குடி அப்பன்லேருந்து வரோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் ரூரல் ஏரியாலேருந்து வரோம். அங்கே வந்து சரியான வசதிகள் எங்களுக்கு இல்லை. இந்த லைப்ரரி பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்குது. நல்ல வெளிச்சோட்டமாக காற்றோட்டமாக இருக்குது. குரூப் டிஸ்கஷன் பண்ணலாம், தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையிலையும் படிக்கலாம். நல்ல வசதியான ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த நூலகமானது. அப்புறம் பார்த்தோம்னா நிறைய டிஎன்பிஎஸ்சின்னு மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாமுக்குமே வந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நிறைய ரெஃபரன்ஸ் புக்குங்க இருக்குது. தமிழ்நாடு அரசு பாடநூல்கள்லாம் நிறைய இருக்குது. நம்ம இங்கே லைப்ரரியை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா சீக்கிரமாக நம்ம வாழ்வை அச்சீவ் பண்ணலாம். நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம், நல்லபடியாக இருக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது லைப்ரரி வந்து.
வணக்கம் சார், இன்றைக்கி இது திறந்துருக்க முழு நேர கிளை நூலகத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த நூலகத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் நூலகத்தில் எவ்வளோ வயசுலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க? அதை பற்றியும் உங்களை பற்றி அறிமுகத்தையும் சொல்லுங்களேன்.
நான் ஒரு 15 வருடமாக நூலகம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், படிச்சிட்ருக்கோம். இந்த நூலகம் அமைஞ்சது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது மதுரையில் இருந்த மாதிரி, சென்னையில் இருந்த மாதிரி இது ஒரு பெரிய லெவலில் இருக்கும். இதை உருவாக்குனதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் என்ன நன்றி. குறிப்பாக வந்து களம் அமைப்பு இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள்லாம் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இது மேலும் தொடரணும். இந்த நூலகம் வந்து விரிவாக இன்னும் நிறைய மக்களுக்கு தொண்டு ஆற்றணும். அதுதான் என்னோட.
நீங்கள் நூலக இதில் ஒரு 15 ஆண்டு காலமாக இருக்கேங்கிறீங்க.
நூலகத்துக்கு எவ்வளோ நேரம் பயன்படுத்தணும் முக்கியமாக அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது வந்து நான் தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி சுத்தமாக அந்த மாதிரி கிரைம் நாவல் அந்த மாதிரிலாம் படிப்போம். தினத்தந்தி, தினகரன் அந்த மாதிரி பொதுவான செய்திகள் எல்லாமே படிப்போம்.
இன்றைக்கி முசிறி நூலகத்தை பார்த்தீங்க, முதல் தளம் தரைத்தளம்ட்டு இரண்டு தளத்தோடு இருக்குது. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு மன மகிழ்ச்சி எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி கிடைக்கல. திருச்சி மதுரையெல்லாம் பார்க்குறப்ப முஸ்லீம் மக்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது. அந்த ஆதங்கம் இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. நல்லாயிருக்கு. நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நம்மளோட கிளை நூலகம் பார்த்திங்கன்னா 16/12/1955 75வது ஆண்டை நோக்கி நம்ம சென்றுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ 74வது ஆண்டு துவக்கத்திலேயே நமக்கு நல்ல ஒரு நூலக கட்டடம் அமைஞ்சிருக்குது.
திருக்குறள் படிச்சுட்டு இருக்காரு, அதே திருக்குறள் புக்கு தான் வேணும்னு சொன்னால் அந்த புக்கு இருந்தால் எடுத்து வருவோம். இல்லைன்னா அதே வேறு ஆசிரியர் எழுதின நூல்கள் இருக்கும், கண்டிப்பாக அந்த நூல்கள் எடுத்து வந்துடுவோம். அவங்களுடைய மனநிலை திருப்தி அடைஞ்சிருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களவே தேடல் விடுவோம். உங்களுக்கு தேவையான நூல் இதில் இருக்கான்னு பாருங்கள், இதை விட அது நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அந்த ஒரு இதை உருவாக்குவோம். அதான் எங்களுடைய பணி. அதுதான்.
இது வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது. யாருக்குமே என்னோடய வயசில் சின்ன வயசில் கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இப்போ இருக்க ஜென்ரேஷன் கிடைக்கிறதுலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் இது இன்னும் மென்மேலும் நிறைய வந்து மாற்றங்கள், அதாவது டெக்னாலஜி மூலியமாகவும் நாங்கள் வளர்கிறதுக்காக இந்த மாடர்ன் டெக்னாலஜி லைப்ரரியை அமைச்சிருக்கோம் சார்.
அதனால் வேண்டி இந்த லைப்ரரியில் படித்து நிறைய பேர் வந்துட்டு போட்டித் தேர்வில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஜாபுக்கே போயிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே 25 பேர் வந்துட்டு வேலைக்கு போயிருக்காங்க. பார்த்திங்கன்னா அது வந்து இந்து சமய அறநிலையத்துறை, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு இது நம்ம போக்குவரத்து துறை, வேளாண்மைத்துறை, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஜாபுக்கு போயிருக்காங்க.
இதுக்காக நாங்கள் வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிறோங்க சார். தனித்திறமை, அவங்களோட தனித்திறமையை வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னா எதுவுமே தெரியாது. அதுக்காக நாங்கள் லைப்ரரிக்கு வர பெண்கள்கிட்ட உங்களோட தனித்திறமை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு மேக்ஸை பற்றி தெரிஞ்சால் மேக்ஸை பற்றி அந்த மாதிரி இருக்கையில் ஒரு சிலர் வந்து இந்த கொரோனா காலத்துலலாம் புக்கு படிக்க முடியாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோன்ற அளவுக்கு புக்கு மேலே ஆர்வமாக உள்ளவங்களும் இருக்காங்க சார்.
குழந்தைங்கள்லாம் வர்றாங்க. நாங்களும் வாசிப்பு, கதை சொல்லும் பயிற்சி இது வார விழா மாதிரி கொண்டாடி மகிழ்க்கிறோம். பிள்ளைங்களும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கலந்து கொள்கிறாங்க. அமைதியாக வந்து படிச்சுட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் பில்டிங் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது. எனக்கு இந்த லைப்ரரி பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எங்களுக்கும் பில்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
அதாவது நூலகங்கிறது வந்து ஒரு கோவில் மாதிரி தான். எப்படி கோயிலுக்குள்ளே போகிறோமோ, ஏன்னா இது புதுவிதமாக கட்டியிருக்காங்க. நிறைய குழந்தைங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதனால் வெளியில் கை கழுவிட்டு உள்ளார வந்து புக்கை எடுத்து படிக்கணும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, வந்து விளையாட வர்ற குழந்தைங்க தான் விளையாடுறாங்க. உள்ளார வரணுங்கிற அந்த எண்ணம் வரமாட்டேங்குது. அதனால ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போடணும். ஒரு பேஜ் எடுத்து நீ படிச்சுட்டு வெளியில் போய் விளையாடு.
இந்த ஆர்டர் வந்து பேரண்ட்ஸே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இங்கே இந்த லைப்ரரியிலேருந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இங்கே இருக்க நூலகர் தான் சொல்லணும். அதை நூலகர் தான், ஏன்னா அவருக்கு தான் இதனுடைய முழு பொறுப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப அவர் தான் இதை முதல்ல முன்னின்று செய்யணும்.
சார், இந்த நூலகத்தில் எவ்வளோ புத்தகங்கள்லாம் இருக்குங்க சார்? சார், இப்போ இந்த அதாவது நகல் காப்பி எடுத்து தருவதுக்கு இங்கே வசதி இருக்குங்கிறீங்க, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்தது தான். இதில் வந்து அதுக்கு உண்டான கட்டணங்கள் முறையெல்லாம் இருக்குங்களா சார், இல்லை அதுவும் இலவசமாக இருக்குங்களா சார்? இப்போ தினசரி நாளிதழ்லே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸுக்காக ஏதோ ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்திருக்கும் அந்த பேப்பரு, வீட்டிலலாம் இருந்திருக்காது. அதனால் நூலகத்தில் வந்து எடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட அனுமதி இருக்குங்களா? அது எவ்வளோ நாளுக்குள்ளே உண்டான பேப்பராக இருந்தால் எடுக்கலாம்?